அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஸ்லிங் ஷாட் வேணும் கேட்டிருந்தாங்க. அதனால ரேட்டு கம்மியா இருக்கும் அப்படின்னால ரேட்டு கம்மியா வந்து இறக்கிருக்கோம். கொஞ்சம் சின்ன கம் பட்ஜெட்ல சொல்லுங்க ப்ரோ அப்படின்னால இதை வந்து நம்ம இப்ப வாங்கியிருக்கோம். இந்த குண்டுலாம் வந்துருது, இதுக்கு மூணு ரப்பரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா தூண்டிலுக்கு தூண்டிலுக்கு மூணு ரப்பரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரோலு இதெல்லாம் வந்துருது. இது நல்லா கைக்கு சேஃப்டியா இருக்கிற எல்லாம் வந்துருது. ரேட்டு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். வந்து வந்து கடல்ல அண்டர் வாட்டர் துப்பாக்கி, அது தண்ணிக்கு மேல சுடுற துப்பாக்கி. இந்த துப்பாக்கி எல்லாம் வந்து நல்லா நிறைய வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து ஆத்துல சுடுறது. இது வந்து வந்து கடல்ல அண்டர் வாட்டர் துப்பாக்கி, அது தண்ணிக்கு மேல சுடுற துப்பாக்கி நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ கஸ்டமர் நிறைய கேட்டனால இதை இறக்கிட்டு இருக்கோம். மீன் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா இதே மாதிரி ஆட்களுக்கு நிறைய பேர் போய் சேரும். கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாம இருந்தா இன்னும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மீன் பிடியர் பிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.